இஸ்ரேல் மக்கள் ரொம்ப அன்பானவர்கள். லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் போயிட்டு பங்கர்ல இருக்கிறாங்க இஸ்ரேல்ல. எவ்வளவு பதட்டம். அதே மக்கள் தானே காசா மக்கள் தானே, குழந்தைகள் தானே, ஆணும் பெண்ணும் யாரு?
கண்டிப்பா.
மதம் வேறுபட்டிருக்கலாம், மொழி வேறுபட்டிருக்கலாம், மனிதர்கள் அல்லவா? எப்படி யுத்தம்னா எப்படி துடிப்பாங்க?
பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தேன். அதுல வந்து பாஜக தரப்புல இருந்து ஒரு பொண்ணு வந்து நடிச்சு வார் ரோக்வா தியா பாப்பா, அதாவது மோடி அவர்கள் வந்து வார நிறுத்திட்டாரு அப்படின்ற மாதிரி, வார நிறுத்தி தான் எங்களை காப்பாத்தினாரு அப்படின்னு.
இல்ல இல்ல மோடி இல்ல, இந்தியா. இந்தியா என்கிற ஒரு நாட்டிற்கு அந்த தார்மீகம் இருக்கு, அந்த வலிமை இருக்கு. பாண்டோங் மாநாட்டில் பஞ்சசீல கொள்கையை வகுத்தது ஜவஹர்லால் நேரு.
ஆனா உண்மையாவே நிறுத்தினாங்களா? வார நிறுத்தின மாதிரி தெரியல சார், இன்ன வரைக்கும் போயிட்டு தானே இருக்கு ரஷ்யா உக்ரைன்.
இல்ல இல்ல அது அது ரொம்ப கடினம். அது எப்படி எப்படி அமெரிக்கா ரஷ்யான்றத கூட நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியுது, ஓகே. ஆனா இதுல எப்படி பாலஸ்தீனத்து பக்கம் இருப்ப இஸ்ரேல் பக்கம் இருக்கணும்? எப்படி பாலஸ்தீனத்தை அங்கீகரிங்க,
அப்பனா இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றீங்க.
அது தோல்வியடையல, அதை முன்னெடுக்கிறவர்கள் தோல்வி அடைந்திருக்கிறார்.
நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கருத்து சொல்லியிருப்பாரு. என்னன்னா, காங்கிரஸ் அப்புறம் திமுக காலத்துலதான், உங்களுடைய கம்யூனிஸ்ட் கூட்டணி காலத்துலதான் மதுரை எய்ம்ஸினுடைய அடிக்கல் நாட்டினது நடந்தது. இது வந்து பாஜக ஆட்சியில் நடக்கல, காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில தான் நடந்தது அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு. ஆஹ் இருந்தது ஒரு செங்கல், அதையும் வந்து உதயநிதி தூக்கிட்டு போயிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து சொல்றாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
சீமான் அவர் வைத்ததுதான், அவர் தான் தீர்மானிப்பார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அவ்வாறு இல்லை, மேலிருந்து கீழ் வரை தேர்வு முறைதான், நியமன முறை இல்லை. எனவே கம்யூனிஸ்ட் கட்சியை பேசுகிற போது பார்த்து பேசணும்.
ஹாய், ஹலோ, வணக்கம் maalaimalar வியூவர்ஸ். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில துணை செயலாளர் மு வீரபாண்டியன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா இருக்கும்.
ஆனா இப்போ சமீப காலமாவே வந்து ஜியோ பொலிட்டிக்ஸ், உலக அரசியல்ல ஒரு டென்ஷன்ஸா நிலவிக்கிட்டு இருக்கு. குறிப்பா வந்து காந்தி ஜெயந்தி அன்னைக்கு, காந்தி பிறந்த நாள் அன்னைக்கே பாத்தீங்கன்னா மூன்றாம் உலக போர் தொடங்குறதுக்கான அபாயம் மாதிரி ஸ்டார்டிங் ஸ்டேஜஸ் தான் நம்ம பார்த்தோம். அதாவது ஆஹ் இஸ்ரேல் வந்து தொடர்ந்து காசா மக்கள் மீது தாக்குதல் நடத்தினாங்க, லெபனன், அதுக்கு அடுத்தபடியா ஈரான் வந்து இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்துது. ஸோ இது வந்து தீவிரவாத செயல் அப்படின்ற மாதிரி அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகள் தான் வந்து சொல்லிட்டு வராங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல இதன் இதற்கு பொறுப்பேற்க வேண்டியது அமெரிக்கா. விடுதலைக்கு போராடுகிறவர்களை தீவிரவாதிகள்னு சொல்றது அமெரிக்கா தான். பிரிட்டிஷ் சொல்லுவாங்க, பகவத்சிங் அப்படிதான் சொன்னாங்க. இந்திய விடுதலை போரில் ஆயுதம் தாங்கி போராடிய இயக்கங்களை குழுக்களை அவங்க சொன்னாங்க. இவங்களும் அப்படிதான் சொல்றாங்க. விடுதலை மறுப்பாளர்கள் அவங்க. இங்க உள்ளபடி காசாவுல எதுக்கு போராடுறாங்க? காசாவுடைய நோக்கம் என்ன? தாயகத்தை விடுவிப்பது. எங்களுக்கு எங் இது என் சொந்த மண், இது என் தாயகம், பாலஸ்தீனத்திற்கு விடுதலை வேணுன்றோம். அப்ப விடுதலை நசுக்குவது யார்? இஸ்ரேல். ஆதரவா இருக்கிறது யாரு? அமெரிக்கா. பாலஸ்தீனம் சொந்த மண், அவன் அளித்த மண்ணு தான் ஒரு குறிப்பிட்ட இடம் இஸ்ரேல்.
சொந்த தாயகத்தில் நிலமற்றவர்களுக்கு, நாடற்றவர்களுக்கு நிலத்தை கொடுத்து நாட்டை கொடுத்தவர்கள் பாலஸ்தீனர்கள். இன்னைக்கு அவங்களே நாடு இல்லாம ஆக்கிட்டாங்க. மேற்கு கரையில, காசாவுல, கோலான் குன்றுல எல்லா வகையிலும் போயிட்டு ஆக்குபைட் பண்ணாங்க. எனவேதான் நூத்தி அறுபது முறை ஐக்கிய நாடுகள் சபை தீர்மானம் போட்டிருக்கு வெளியேறுங்கன்னு. யார? இஸ்ரேல. பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க வேண்டும் என்று தீர்மானம் போட்டிருக்கிறது ஐக்கிய நாடுகள் சபை. இந்தியா ஆதரிச்சது. உலகத்திலேயே பி எல் ஓ முதல் ஆதரிச்சது நம்ம தான். பாலஸ்தீனத்தை அங்கீகரித்தது நாம தான். அலுவலகத்தை இந்திரா காந்தி துவக்கி வைத்தாங்க நியூ டெல்லியில. உலக நாடுகள், பெரும்பான்மையான நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிறது. இஸ்ரேல் என்ன அங்கீகரிக்க மறுக்குது? இஸ்ரேல நாட்டுல தலையிடணும். பிரச்சனையே அதுதான். அது தாயகத்தின் விடுதலைக்காக போராடுற போய் பயங்கரவாதம் எப்படி சொல்ல முடியும்? அப்படி அவ்வாறு சொல்ல முடியாது. அவங்க குழுக்கள் பயங்கரவாதம் அப்படின்னு சொன்னா குழுக்கள் விடுதலைக்காக போராடுகிறான், அவனை அடக்கி ஒடுக்கிற அரசு பயங்கரவாதம் தானே, இஸ்ரேல் அரசு பயங்கரவாதம் தானே. எனவே முழு பொறுப்பு அமெரிக்காவும் இஸ்ரேலையும் சாரும். இந்த இந்த பதற்றத்துக்கு அவர்கள் தான் காரணம். அந்த தாயகத்தை பாலஸ்தீன விடுதலையை அங்கீகரித்தால் பிரச்சனை இல்லை. அதான் பிரச்சனை. பிரச்சனையுடைய மையம் அதுதான்.
ஆனா வந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா வந்து மேற்கத்திய நாடுகள், குறிப்பா வந்து இஸ்ரேல்ல உள்ள ஜியோனிஸ் அவங்க வந்து குறிப்பா வந்து யூதர்களுக்கு நாடு வேணும், அதை பாதுகாக்கிறதுக்காக என்ன வேணா நாங்க செய்வோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில நபர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க நள்ளிரவுல தூங்கி கொண்டிருக்கோம், இங்க மேல வந்து கவுண்டபிள் நம்பர் ஆஃப் ராக்கெட்ஸ் வந்து அடிக்குது, மக்கள் வந்து தெரிச்சு ஓடிட்டு இருக்காங்க, அயன்டோமும் வந்து ஃபெயிலியர். அயன்டோம்னா ராக்கெட்ல நம்ம வா வானத்திலே வந்து ராக்கெட்டை சிதறடிக்கக்கூடிய விஷயம். ஸோ இது வந்து ஒரு அச்சுறுத்தக்கூடிய ஒரு விஷயமா இல்லை சார்?
நிச்சயமா கூடாது. இஸ்ரேல் மக்கள் ரொம்ப அன்பானவர்கள். இஸ்ரேல்லையே யுத்தம் கூடாது, காசா மீது போர் தொடுக்க கூடாது, பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க வேண்டும் என்கிற அறிவியல் சிறந்தவர்கள் ஏராளமானவர்கள் இயக்கத்தை நடத்துறாங்க, போராடுறாங்க. எங்கேயும் மக்கள் ஒண்ணுதானே. இஸ்ரேல் மக்கள் வேறு, பாலஸ்தீன மக்கள் வேற இல்ல. அதான் அன்னைக்கே சொன்னாரு. இந்த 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 உண்மை நிலவரங்கள் எல்லாம் அறிந்து கொண்டு அராபத் பேசினார் ஐக்கிய நாடுகள் சபையிலே. ஒரு கரங்கள்ல ஆலி விலை, ஒரு கரங்களை துப்பாக்கி தூக்கி காட்டினார். இது தாயகத்தின் விடுதலைக்காக நாங்கள் போராடுகிறோம். இந்த விடுதலையை மறுக்கக்கூடாது. இந்த விடுதலை அங்கீகரிக்கப்பட்டவுடன், எங்களுக்கான நாடு அமைந்தவுடன் ஆலிவ் இலை தான். ஆலிவ் இலை என்பது சமாதானத்துக்கானது, நட்புக்கானது. இஸ்ரேலும் பாலஸ்தீனமும் நெருங்கி வாழ முடியும். ஒரே நிலப்பரப்பில் நாம் இருக்கிறோம். நாடு அமைந்து விட்டது இஸ்ரேல், அதை அங்கீகரிக்கிறோம் நாங்க. எங்கள் தாயகம் தான், எங்கள் மண் தான், இருந்தாலும் நாங்கள் உங்களை அங்கீகரிக்கிறோம். அதுபோல நீங்க எங்க நாட்டை நீ அங்கீகரிக்கணும் இல்லையா? இந்த ஆலிவ் இலை வளர வேண்டும், ஆயுதத்துக்கு வழி இல்லைன்னு சொன்னார் அராபத். அவர் இறப்பதற்கு ஜெருசல் இறந்த பிறகு ஜெருசலத்துல அடக்கம் பண்ண கூட இஸ்ரேல் ஒப்புக்கொள்ளல. இஸ்ரேல் இஸ்ரேல் மட்டும் இல்லைங்க, இந்த மேற்குலக நாடுகளே அவ்வாறு தான். அது இஸ்ரேல் இஸ்லாமிய இது கிறிஸ்தவர்கள் போலவோ இது இஸ்லாமியர் போல அவ்வளவு அவ்வாறு அல்ல. விடுதலை விடுதலை மறுப்பார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கணும். இங்க மதத்துக்கு வேலை இல்லை. நாட்டின் பிரதமர் சொல்வது கூட அதிர்ச்சி தான். பிரதமர் என்ன சொல்றாரு, ரெண்டையும் ஒன்னா பாக்குறாரு. பா இஸ்ரேலையும் பாலஸ்தீனத்தையும் ரெண்டும் எப்படி ஒன்னாகும்? ரெண்டு பக்கம் நட்புங்கிறார். எப்படி ஒன்னாகும்? விடுதலைக்கு போராடுகிறவன் விடுதலையை மறுக்கிறவன் ஒன்றல்ல, அடிமையும் எஜமானனும் ஒன்றல்ல.
அப்புறம் பிரதமர் ஒரு பார்லிமெண்ட்ல ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணலாம்ல, பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிறோம், நாங்கள் பாலஸ்தீனத்தின் பக்கம் தான், எப்பொழுதுமே இந்தியா பாலஸ்தீனத்தின் பக்கம் தான். அதே நேரத்தில் இஸ்ரேலோட நல்லுறவு வேணும், நம்ம அது ஒரு நாடு அங்கீகரிக்கப்பட்டு விட்டது. ஆனா இந்த நிலையை எடுக்கணும். ஆனா ரெண்டையும் ஒரே சமமா வைத்து பார்க்க கூடாது. அந்த நிலையிலிருந்து இந்தியா வெளியேறி பாலஸ்தீனத்தை அங்கீகரித்து விட்டாலே எல்லா பிரச்சனையும் தீரும். எங்க இஸ்ரேல் நாடு எங்க உங்க நாடு அமைந்து விட்டது அல்லவா? நீங்க கோலான் குன்றுக்கு வரீங்க, நீங்க மேற்கு கரைக்கு வரீங்க, நீங்க ஏன் காசா போறீங்க? வராதீங்க, தவறுன்னு ஒரு நூறுக்கு முறைக்கு மேல தீர்மானம் போட்டாலும் ஐக்கிய நாடுகள் சபை மதிக்கணும் இல்ல ஜனநாயக நாடுனாக்கா. அமெரிக்கா என்ன கெஞ்சிரா, அமெரிக்கா நீ போயிட்டு யுத்தம் பண்ணாத, ஆக்குபைட் பண்ணாத, வெளியேறு அப்படின்னு கெஞ்சிரா. இது இது எப்படி நம்ப முடியும்? இது நல்லதல்ல, நல்ல முறை அல்ல. பாலஸ்தீனங்களுடைய விடுதலை தான் மையம். அந்த விடுதலையை அங்கீகரித்து விட்டால் அந்த மத்திய கிழக்கில் அமைதி நிலவும். ஏன் லெபனான்ல இஸ்ரா காசா மக்களை பா பாதுகாக்கிற அறுபத்தி ரெண்டாயிரம் பேர் படுகொலை செய்தது யாரு? குடியிருப்புகளை யூஎன், யுனைடெட் நேஷன், அந்த ஃபுட் எல்லாம் நிறுத்தது யாரு? மனிதாபிமான உதவிகளை நிறுத்தது யாரு? அவர்களே தாக்கியது யாரு? எத்தனை ஆயிரம் பேர் கொண்டுட்டீங்க நீங்க? இந்த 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 அநீதிகளுக்கு நியாயம் கற்பிக்க முடியுமா? ஆனா அதுக்காக அந்த நாட்டு மேல ஒரு ஈரான் யுத்தம் தொடுப்பது என்பது நம்ம ஏற்க முடியாது. ராணுவத்துக்கு ராணுவ யுத்தம் என்பதையே நம்ம ஏற்கக்கூடாது.
ஆனா வந்து அவங்க குறிப்பிட்டு எந்த மக்கள் மேல வந்து டார்கெட் பண்ணி அவங்க வந்து ராக்கெட்ஸை செலுத்தல, மிசைல்ஸை செலுத்தல.
செலுத்தல
அவங்க வந்து அங்க உள்ள ஏர்பேஸ் அப்புறம் அந்த ஆர்மி பேஸ் மேலதான் வந்து அடிச்சாங்க.
ஏர்பேஸ் தானே. ஆமா ஆமா, அவங்க மக்களை கொல்றது நோக்கம் இல்லை. அதுவும் ரொம்ப ஈரான் ஸ்டேட்மெண்ட் விட்டுட்டாங்க, நீங்க எங்கள் தலைவர்களை குறி வைக்கிறீங்க, அடுத்தடுத்து எங்க நாட்டிலேயே தலைவரை கொல்றீங்க, லெபனான்ல கொல்றீங்க. இப்ப தலைவர்கள் கொல்றதுல ரொம்ப எக்ஸ்பர்ட்டா இருக்குது மொசாத். அது என்ன முறை? பதட்டம் உருவாக்கம் இல்லையா? அதெல்லாம் தீர்வு. உட்கார்ந்து பேசுவதுதான் தீர்வு. ஒரு அரசியல் பேச்சுவார்த்தை துவக்கப்படணும் ராஜதந்திர முறையில. அப்பதான் மத்திய கிழக்குல ஒரு அமைதி ஏற்படும். மத்திய கிழக்குல இன்னைக்கு இன்று நேற்று அல்ல, பல ஆண்டுகளாக அங்கன்னா ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட அமெரிக்க ராணுவ தளங்கள் இருக்கு, நேட்டோ ராணுவ தளங்கள் இருக்குது. யாரால் ஆபத்து? ஏன் அங்க இருக்கிறீங்க? என்ன காரணம்? நீங்க வெளியேறணும் இல்லையா? நீங்கள் வெளியேறுகிற போதுதான் அமைதி அங்கே நிலவும். உங்களுக்கு என்ன வயல் தேவைப்படுகிறது, என்ன அரசியல் தேவைப்படுகிறது? ஒரு நாட்டை இன்னொரு நாட்டுக்காக மோத விடுறீங்க, எத்தனை ஆண்டு காலம்? டாலருக்கு ஒரு முடிவு கட்டணும். அப்பதான் அதுக்கெல்லாம் தீர்வு வரும். பிரிக்ஸ் எழணும். அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, பிரேசில், இந்தியா, இது போன்ற பிரிக்ஸ் நாடுகள் ஒன்று கூடணும். ஒன்று கூடி டாலருக்கு மாற்றா ஆன ஒரு நிலை வருகிற போதுதான் அமெரிக்காவுடைய கொட்டம் முடக்கும். இல்லைன்னா அமெரிக்கா வைத்தது தீர்மானமா? ஐக்கிய நாடுகள் சபை இருக்கு, நீங்க யாரு? ஐக்கிய நாடுகள் சபை எத்தனை முறை தீர்மானம் போட்டிருக்கிறாங்க தெரியுங்களா? அந்த படைத்தளங்கள்லாம் கலைக்கணும், வேறு நாடுகளில் போய் வைக்க கூடாது அப்படின்னு.
ம் கண்டிப்பா
ஆப்பிரிக்கால வைத்திருப்பது யாரு? நீங்க தானே.
அமெரிக்கா.
பிரான்ஸ், இங்கிலாந்து தானே. அந்த மிடில் ஈஸ்ட்ல வச்சிருக்கிறது யாரு? அமெரிக்கா தானே. உலகம் முழுக்கும் ஒரு எழுநூத்தி எண்பதுக்கும் மேற்பட்ட ராணுவ தள தளங்கள் அமைத்திருப்பது யார்? அமெரிக்கா தானே. யார் அச்சுறுத்த? ரஷ்யா கேட்டா, ஒரு ரஷ்யா ரஷ்யாவில இருந்து உலகத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு. அப்ப ரஷ்யா எங்க ஆக்குபை பண்ணாங்க? உக்ரைன் மீது யுத்தத்துக்கே காரணம் நீங்க தான்.
ரஷ்யா இது இது என்ன, ரஷ்ய உக்ரைன் யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும் என்பது நமது நிலை கூடாது. ஒரே மண், ஒரே மொழி பேசுகிற மக்கள். தூண்டி விட்டது யாரு? அமெரிக்கா. என்ன பிரச்சனை? நேட்டோட சேராதுங்க, நேட்டோல நீ சேருங்க. இந்தியாவோட ஒரு நிலை எடுத்துக்கினார் புட்டின். இந்தியா ஒரு சுதந்திர நிலை எடுக்கிறாங்க இல்லையா, அமெரிக்காவோட பழகுறாங்க, எங்களோடவும் உறவு வைத்துக் கொள்கிறார்கள். அப்படி ஒரு நிலை நீ எடுத்துக்கோ. ஆனா எனக்கு எதிரான ராணுவ கூட்டணி போய் சேராத, ஏன்னா என் வாசல்ல அவன் வந்து நிற்பான், எனக்கு அது ஆபத்து அப்படின்னு சொன்னாரு. கேட்கல, தூண்டி விட்டாங்க, யுத்தத்துல போய் மாட்டிக்கிட்டாங்க. இன்னைக்கு பெரும் பாதிப்பு உக்ரைன். எவ்வளவு இழப்பு, எவ்வளவு பதற்றம், எத்தனை லட்சம் மக்கள் வெளியேறிட்டாங்க. இப்ப ரஷ்யாவுடைய நிலைகளை நியாயப்படுத்த முடியுமா? நடவடிக்கை நியாயப்படுத்த முடியுமா? நியாயப்படுத்த முடியாது.
ஆனா வந்து இப்போ நடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தேன். அதுல வந்து பாஜக தரப்புல இருந்து ஒரு பொண்ணு வந்து நடிச்சு வார் ரோக்வா தியா பாப்பா, அதாவது மோடி அவர்கள் வந்து வார நிறுத்திட்டாரு அப்படின்ற மாதிரி, வார நிறுத்தி தான் எங்களை காப்பாத்தினாரு அப்படின்னு.
இல்ல இல்ல மோடி இல்ல, இந்தியா. இந்தியா என்கிற ஒரு நாட்டிற்கு அந்த தார்மீகம் இருக்கு, அந்த வலிமை இருக்கு. பாண்டோங் மாநாட்டில் பஞ்சசீல கொள்கை வகுத்தது ஜவஹர்லால் நேரு. இந்தியா எப்பொழுதுமே யுத்தத்தின் பக்கம் அல்ல, அது எப்பொழுதுமே விடுதலையின் பக்கம்.
ஆனா உண்மையாவே நிறுத்தினாங்களா? வார் நிறுத்தின மாதிரி தெரியல சார், இன்ன வரைக்கும் போயிட்டு தானே இருக்கு ரஷ்யா ரஷ்யா உக்ரைன் வார்.
இல்ல இல்ல அது அது ரொம்ப கடினம். அதை எப்படி, அதாவது இந்த யுத்தத்தை நிறுத்த வேண்டியது அமெரிக்கா. பின்னர் வந்து பேக் பண்ணினே இருக்கிறாங்க. பிரான்ஸ், ஜெர்மன், ஐரோப்பிய நாடுகள், நேட்டோ நாடுகள் கூடாதுன்னு சொன்னா கூட அமெரிக்கா நடத்தணும்னு பாக்குறாங்க, ரஷ்யாவை பலவீனப்படுத்தணும்னு பாக்குறாங்க. இதே நிலையை அவங்க எடுத்தாங்களாக்கா, ஹவுதிகளுக்கு நீங்க கொடுக்குற மாதிரி, உக்ரைன் கொடுக்குற மாதிரி ஹவுதிகளுக்கு அவங்க ஆயுதம் கொடுத்தா, ஈரானுக்கு கொடுத்தா, ஏற்கனவே ஈரானுக்கு அந்த வெப்பன்ஸ் எல்லாம் இருக்கு, அவங்க நவீனமா இருக்கிறாங்க.
ம் ம் ம்
எளிதல்ல, எந்த நாடும் எந்த நாடையும் வீழ்த்திட முடியாது. நீ காசா மாதிரி ஒரு சிறு பகுதி, ஒரு குழுக்கள் அடிச்சிடலாம், நாடு இல்லையா, அவங்களும் ரொம்ப வலிமையா இருக்கிறாங்க.
ம்
இது யார் வலிமை யார் வெற்றி தோல்வி என்பதல்ல, மக்கள் படுற வேதனை பாருங்க. லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் போயிட்டு பங்கர்ல இருக்கிறாங்க இஸ்ரேல்ல. எவ்வளவு பதட்டம். அதே மக்கள் தானே காசா, மக்கள் தானே, குழந்தைகள் தானே, ஆணும் பெண்ணும் யாரு?
கண்டிப்பா
மதம் வேறுபட்டிருக்கலாம், மொழி வேறுபட்டிருக்கலாம், மனிதர்கள் அல்லவா? எப்படி யுத்தம்னா எப்படி துடிப்பாங்க? இந்த துடிப்பை நீங்க ஒண்ணு இஸ்ரேல்ல மக்கள் துடிக்கிற அதே துடிப்பு தானே காசாவில. இது கூடாது அல்லவா? யுத்தத்தில் யாரும் வெற்றி பெற முடியாது. வெற்றி தோல்வி என்பதெல்லாம் இல்லை. அது யுத்தம் தொடர்ந்தா யாருக்கு ஆபத்து? மானுடத்துக்கு தான் ஆபத்து, மனிதர்களுக்கு தான் ஆபத்து.
சார். ஆனா அதே வேளையில இப்ப மற்ற நாடுகள்லாம் வந்து ஹமாஸ்க்கு உதவி செய்து, ஹஸ்புல்லாக்கு உதவி செய்து, அந்த வேலையில ஈரான் உதவி செய்து, ஜார்டன் உதவி செய்து, அது பக்கம் இந்த பக்கம் ஈஜிப்ட் உதவி செய்து அப்படின்னு நம்ம பாக்குறோம். எல்லை நாடுகள்ல வந்து ஒரு பெரிய ஒரு காம்பவுண்டை கட்டி வச்சிருக்காங்க. ஏன்னா குறிப்பா ஈஜிப்ட்ல நீங்க பாத்தீங்கன்னா காசா மக்கள் வந்து அங்கிருந்து தப்பிச்சு ஈஜிப்டுக்கு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அது ஏன் சார் அப்படி பண்ணணும்? ஏன்னா ஒரே மக்கள் தான், ஒரே மொழியை பேசக்கூடியவர்கள், ஒரே மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள். அவங்க இங்க வந்து என்ன பிரச்சனை வந்துட போகுது?
இல்ல அதான் சார், இங்க நம்ம நாட்டுக்கு ஒரு நல்ல விஷயம் இருந்தது. நேரு கூட பேசினார் ஐக்கிய நாடுகள் சபையில. யுத்த காலங்கள்ல இதை லெனின் துவக்கி வைத்தார். யுத்த காலங்கள்ல வந்து எல்லை தாண்டி வருகிற அவுட்லேண்டர்ஸ் அவங்களை தடுத்து நிறுத்தக்கூடாது அப்படின்னாரு. ஆனா யார் தடுத்து நிறுத்துறா? அமெரிக்காவுடைய பார்டர்ல முள்வேலி அமைத்திருக்கு, மின்சார வேலி அமைத்திருப்பது யார்? ஐரோப்பாவில முள்வேலிகள் அமைத்திருப்பது யார்? எல்லாம் ஐரோப்பியர்கள் தானே, சிவிலைஸ்டு இவங்க. உலகையே அடக்கி ஆண்டுட்டு வறுமையில் இருக்கிற மக்கள் அந்த நாட்டை நோக்கி ஓட்டினாக்கா வரக்கூடாதுன்னு தடுப்பு சோறு போடுறாங்க. அப்போ நேருக்கு அந்த விஷன் இருந்தது, காந்திக்கு அந்த விஷன் இருந்தது.
இந்த ஒரு பஞ்சகாலங்கள்ல யுத்த காலங்கள்ல புலம்பெயர்க்கிற பொழுது தடுக்கக்கூடாது. எப்படி இப்ப உக்ரைன் வந்து தடுக்கக்கூடாதுல்ல, ரஷ்யாங்க ஆயிரம் நாள் புட்டின் சொன்னாரு ஒரு வார்த்தை, போகலாம் போலந்துக்கு போகலாம் மக்கள், நான் ஸ்டாப் பண்றேன், போகணும் போயிடுங்க வெளியே இருக்குன்னு சொல்றாரு.
ஓகே,
ரெண்டு ஆண்டுகால நடக்கிற யுத்தத்தில் இறந்தவர் எத்தனை பேரு?
நிறைய பேர்
இல்ல, ரொம்ப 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 குறைவு மக்கள், சிவிலைஸ் ரொம்ப சிவிலியன்ஸ் ரொம்ப குறைவு, ரொம்ப ரொம்ப குறைவு.
ஓகே,
ஆனா காசால எத்தனை ஆயிரம் பேர்?
குறுகிய காலத்துல ஆயிரக்கணக்கான பேர் இறந்திருக்காங்க.
அப்ப நீங்க மக்கள் மீது போடுற அவங்க அவங்க மக்கள்லாம் வெளியேற்றிட்டு ராணுவத்தை தான் அடிக்கிறான். அமெரிக்கா கொடுக்குற, நேட்டோ கொடுக்குற ராணுவத்தை தான் அடிக்கிறான். நியாயப்படுத்தல. எதன் பொருட்டும் யுத்தம் கூடாது, எதன் பொருட்டும் யுத்தம் சரியல்ல. அமரணும், பேசணும். அந்த நிர்பந்தத்தை தருகிற வலிமை இன்னைக்கு யாருக்கு இருக்கு? வீட்டோ பவர் உள்ள நாடுகளுக்கு உண்டு. வீட்டோ பவர் நாடுகள் எப்படி இருக்குது? சீனா, ரஷ்யா ஒரு பக்கம் இருக்கிறாங்க, இங்கிலாந்து, பிரான்ஸ், அமெரிக்கா ஒரு பக்கம் இருக்கிறாங்க. இப்ப இவர்கள் எத்தனை காலம் உலகத்தை தீர்மானிப்பாங்க? அதனாலதான் பிரிக்ஸ் தீர்மானிக்கணும், இந்தியா தீர்மானிக்கணும். இந்தியா தீர்மானிப்பதற்கு தார்மீகம் இருக்கு. எந்த நாட்டையும் விட இந்தியா உலகை தீர்மானிப்பதற்கு தார்மீகம் இருக்கு. ஏன்னா யுத்தத்தை விரும்பாத ஒரு நாடு, எந்த நாட்டின் மீதும் படை தொடுக்காத ஒரு நாடு, அமைதியை விரும்புகிற நாடு, ஆயிரம் இருந்தாலும். எனவே இந்தியா தலைமை தாங்கணும். ஒரு வீட்டோ பவர் உள்ள ஒரு நாடா இந்தியாவை அங்கீகரிக்கணும். இந்தியா முன்முயற்சிகள் எடுக்கணும்.
ஓகே,
இந்திய பிரதமர் அத்தகைய முன்முயற்சி எடுக்கணும். எடுத்தா நல்லது தானே.
ம்
ஆனா ஒரு டபுள் கேம் ஆடுறாரு. எப்படி அமெரிக்கா ரஷ்யான்றது கூட நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியுது, ஓகே. ஆனா இதுல எப்படி பாலஸ்தீனத்து பக்கம் இருப்ப இஸ்ரேல் பக்கம் இருக்கணும்? எப்படி பாலஸ்தீனத்தை அங்கீகரிங்க,
அப்பனா இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றீங்க.
அது தோல்வியடையல, அதை முன்னெடுக்கிறவர்கள் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். அயலுறவு கொள்கை நமக்கு தெளிவா இருக்குது.
ம்.
பிற நாடுகளுடைய உள்விவகாரங்களில் தலையிடக்கூடாது, பிற நாட்டின் விடுதலையை அங்கீகரிக்க வேண்டும், கலாச்சாரமும் வர்த்தகமும் எல்லா நாடுகளிலும் வேறுபாடுகளை தாண்டி நிலை பெற வேண்டும் என்பதுதான் நம்ம நிலை.
ஆனா சார், இப்போ குறிப்பிட்டு இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கால க கடந்த ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி அங்க வந்து இப்போ ஒரு பொலிட்டிக்கல் ஸ்கேர்சிட்டி ஆச்சு. அங்க வந்து ஒரு வெற்றிடம் உருவாச்சு. மக்கள்லாம் வந்து பாராளுமன்றத்துக்கு போய் அடிச்சு உடைச்சாங்க. ராஜபக்சே குடும்பத்தின் மீது வந்து அதிருப்தி வந்தது. அதுக்கு அடுத்து இப்போ வங்கதேசத்துலயும் அந்த அது மாதிரி சூழல் நடந்தது. ஷேக் ஹசீனா அவர்களை வந்து வெறுத்து நாட்டை விட்டே வெளியேற வச்சாங்க. ஸோ இப்போ பக்கத்து நாட்டுல உள்ள அரசியல் சூழல்கள் வந்து இந்த மாதிரி இருக்கும்போது இந்திய வெளியுறவு கொள்கையின் தோல்வியை தான் வந்து காட்டுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இல்ல ஆமாங்க, ஒரு ஒரு இந்தியா வந்து உலகத்திலே மிகப்பெரிய ஜனநாயக நாடு. ஆனா நம்மிடம் தான் நட்பு பாராட்டணும். நேபாளம், வங்கதேசம், பாகிஸ்தான், நீங்க பாருங்க, நீங்க தீவு நாடுகள் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டுல நட்பு பாராட்டுறதுக்கு மாறா அவங்க நம்மளோட நட்பா இல்லையே, என்ன காரணம்?
ஸோ இப்போ இலங்கையில இடதுசாரி ஆட்சி வந்துருச்சு, இனிமே நட்பு சரி வரும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல, அங்க இலங்கையில இடதுசாரிகள் வருவதனால நட்பு வரும்னு நான் நினைக்கல. இந்தியாவினுடைய அயலுறவு கொள்கை மிக சரியாக இருக்கணும். அது விடுதலையின்பால் இருக்கணும், சமாதானத்தின்பால் இருக்கணும். இப்ப பாலஸ்தீனத்துல ஏன் தடுமாறுறோம்? பாலஸ்தீனத்தை உலக நாடுகள்லாம் அங்கீகரிக்கிற போது ஐநா சபையில நம்ம ஏன் நடுநிலை வகித்தோம்? தவறல்லவா அது?
ஒரு யுத்தத்தை ஆதரிக்க வேணாம். பாலஸ்தீனம் விடுதலைக்கானது. பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிற அந்த வாக்கெடுப்புல நீங்க வெளிநடப்பு செய்றீங்க அப்படின்னா அது இந்தியா நீண்ட நெடுங்கால இந்தியாவின் பாரம்பரியத்திற்கு அழைக்கப்படுகிற தீங்கல்லவா? எனவே அதை அதுல நம்ம ஏற்க முடியாது, அதுல நடுநிலை இல்லை. ஆனா இஸ்ரேல் உறவு நமக்கு வேணும், பாலஸ்தீன விடுதலை நம்ம அங்கீகரிக்கணும். ஆனா இஸ்ரேல் நீங்க பாலஸ்தீன விடுதலை அங்கீகரிக்காம இஸ்ரேல் நட்பு என்பது ஏற்க முடியாது. அங்க பாருங்க, நம்ம சில உதிரி பாகங்கள்லாம் ராணுவ உதிரி பாகங்கள்லாம் இஸ்ரேலுக்கு போவது என்பது நம்மால் ஏற்க முடியாது. அது உண்மையானால் அதை தடுத்து நிறுத்தணும். எத்தனை ஆயிரக்கணக்கான மக்கள் அங்க கட்டிட வேலைக்கு போயிருக்கிறாங்க இஸ்ரேலுக்கு. பாலஸ்தீனத்துக்கு போன நியாயமா கட்டிடம் எங்க எழுதிருக்குது? இஸ்ரேல்ல இல்ல.
இஸ்ரேல்ல செட்டில்மெண்ட்ஸ் அதிகமாயிட்டு இருக்குது,
அதான் சொல்றேன், நீங்க உள்ளபடி போய் பணிபுரியணும்னா எங்க போனோம்? காசாக்கு போகணும்.
அது சேவை.
ஆமா, இடிபாடுகள் இருக்கிறார்கள் நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய நட்பு நாடு பாலஸ்தீனம், அங்கே செல்லுங்கன்னு சொல்லணும். ஆனா இங்கே விசா எவ்வளவு பெரிய அநியாயங்க. இந்த வான் பரப்பு கடல் பரப்பு முழுவதும் இஸ்ரேல் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நீங்க பாலஸ்தீனத்துக்கு போக முடியாது, இஸ்ரேல் பாஸ்போர்ட் வேணும். இது என்ன நீதி? அமெரிக்காவுக்கு இது ஜனநாயகமா தெரியுதா? ஐரோப்பிய நாடுகளுக்கு இது ஜனநாயகமா தெரியுதா? பாலஸ்தீனம் சொந்த மண், சொந்த நாடு. நீங்களும் நானும் பாலஸ்தீனத்துக்கு போனோம்னாக்கா இஸ்ரேல் பாஸ்போர்ட் தான் தரணும்.
இஸ்ரேல் விசா தான் சார்.
ஆமா, இஸ்ரேல் தீர்மானிப்பான் வான் வான் பரப்பையும் கடல் பரப்பையும் அப்படின்னா இது என்ன என்ன ஏகாதிபத்தியம்? இதான் ஏகாதிபத்தியம் என்பது. இதற்கு முடிவு கொட்டாமல் எப்படி மத்திய பகுதியில், மத்திய கிழக்கு பகுதியில், மேற்கு கரை பகுதிகள்லாம் எப்படி உங்களுக்கு ஒரு அமைதி நிலவும்? முழு பொறுப்பு இஸ்ரேல், முழு பொறுப்பு அமெரிக்கா.
ஸோ இப்போ வந்து உலக அரசியல் பத்தி பேசணும், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. இப்போ வந்து தமிழ்நாடு பொலிட்டிக்ஸ்ல வந்து குறிப்பா இப்போ நிறைய அரசியல் சூழல் டென்ஷனான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. குறிப்பா நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கருத்து சொல்லியிருப்பாரு. என்னன்னா, காங்கிரஸ் அப்புறம் திமுக காலத்துலதான், உங்களுடைய கம்யூனிஸ்ட் கூட்டணி காலத்துலதான் அந்த மதுரை எய்ம்ஸினுடைய கட்டுமான பணி ஆரம்பிச்சு, கட்டுமான பணி அதாவது அந்த அடிக்கல் நாட்டினது நடந்தது. இது வந்து பாஜக ஆட்சியில் நடக்கல, காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில தான் நடந்தது அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு. ஆஹ் இருந்தது ஒரு செங்கல், அதையும் வந்து உதயநிதி தூக்கிட்டு போயிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து சொல்றாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை சார், திட்டங்கள் நிறைவேற்றப்படணும். திட்டங்கள் வந்து ஒரு ஒரு திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீடு தேவை, திட்டங்கள் நிறைவேற்றப்படணும், வளர்ச்சிக்கான திட்டங்கள் நிறைவேற்றப்படணும். அதில் கம்யூனிஸ்ட் பார்ட்டியுடைய கொள்கை எப்பவுமே, இப்போ நாங்கள் தான் கம்யூனிஸ்ட் பார்ட்டி மட்டும்தான் இந்தியாவிலேயே ராகேஷ் சர்மா மல்கோத்ரா விண்வெளிக்கு போன போது ஃபர்ஸ்ட் தீர்மானம் நாங்கள் தான் போட்டோம். பிலாய் பகரோ ராஞ்ச் அவசியம் தேவைன்னு நாங்கள் தான் தீர்மானம் போட்டோம். எந்த வளர்ச்சி திட்டத்தையும் கம்யூனிஸ்ட் கட்சி வெறுத்ததில்லை, நிராகரித்ததில்லை. என்னன்னா ஒரு நவீனங்களை கொண்டு வந்து புகுத்துகிற போது ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேலையெல்லாம் ஆக்கக்கூடாது, அதான் எங்க நிலை. அந்த உற்பத்தி கருவிகள், உற்பத்தி கருவிகள் தேர்ச்சி இருக்கு பாருங்க, டெக்னாலஜி, அது மனிதனுக்கு துணை புரியணும், மனிதனை வேலையை விட்டு நீக்கிடக்கூடாது. அதுலதான் நாங்க டிஃபர் ஆகுமே தவிர எந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியும் நாங்க எந்த காலத்திலும் எதிர்த்ததே இல்லை. ஒரு
இல்ல சார், இந்த விஷயத்துல இது கொண்டு வந்தது பாஜக ஆட்சியில.
ஆமா
ஆனா இவர் வந்து உங்க மேல ஒரு பழியை சுமத்தும் போது நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? உங்க டைம்ல தான் அதை வந்து அடி அடிக்கல் நாட்டினாங்க, அதுக்கப்புறம் ஒன்பது ஆண்டுகள் வந்து காங்கிரஸ் ஆட்சியில வந்து அப்படியே விட்டுட்டாங்க அப்படின்னு.
சகோதரர் சீமானா நாங்க அத நாங்க வந்து அதிகாரத்துல இல்ல, ஆட்சி அதிகாரத்துல இல்ல. நூறாண்டு நூறாண்டு கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி போராடி கொண்டே இருக்கிறோம், தேர்தலில் தோற்றுக்கொண்டே இருக்கிறோம், அதிகாரம் எங்களுக்கு வரல. பல கட்சி இயங்கும் முறையில நாங்க தேர்தல் உடன்பாடு கொள்கிறோம். யாரை வீழ்த்துவது, யாரை தோற்கடிப்பது, யாரை வெற்றி பெற செய்வது என்பதில் சில நிலைப்பாடு எடுக்கிறோம். எனவே ஆளுகிற கட்சியினுடைய தவறுகளுக்கெல்லாம் கூட இருக்கிறவங்க முழு பொறுப்பு ஏற்க முடியாது. அவ்வாறு ஏற்க சொல்வது என்பது சரியல்ல. தனியாக இருக்கிற போது இந்த குரல் கேட்கிறது. இந்தியா போன்ற நாடாளுமன்ற ஜனநாயகம் பல கட்சி இயங்கும் முறை கொண்ட நாடுகள்ல நான் தனியா இருப்பேன், தனியா பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு இல்லையா சீமான், அவருக்கு நல்ல அரசியல் அனுபவங்கள் கிடைக்கும், வாழ்க்கை அனுபவங்களை அவர் பெற்றுக்கொள்வார். அப்போ அவர் டோன் மாறும்.
ஓகே.
அதுவரை நம்ம பொறுத்தா இருக்கணும்.
ஆனா அதே
ஏன்னா உலகிலேயே பல கட்சி இயங்கு முறை கொண்ட நாடு இந்தியா.
கண்டிப்பா
உலகிலேயே பல கட்சி இயங்கு முறை கொண்ட ஒரு நாட்டுல தனித்து ஒரு கட்சிகள் அதிகாரத்துக்கு வருவது என்பது இயலாத காரியம், முடியாத காரியம்.
கூட்டாட்சி தான் சாத்திய சாத்தியமான ஒரு விஷயம்.
கூட்டாட்சி சாத்தியம் என்பதை விட கூட்டாட்சி தான் ஜனநாயகம், அதிகார பரவல் தான் ஜனநாயகம். பல கட்சி இயங்கு முறையில் ஒரு கூட்டாட்சி முறை என்பது ஜனநாயகத்தை பாதுகாக்க உதவும், ஜனநாயகம் வளர்த்தெடுக்க உதவும். எந்த ஒரு தனிநபர் நான் அப்படின்னு சொல்றாரு இல்லையா, ஒரு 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 வாட்ஸ்அப்ல ஒரு இதுல நான் பார்த்தேன், ரங்கராஜ் பாண்டன் ஏதோ சொல்றாரு, என்னை விட கம்யூனிஸ்ட் ஒரு ஓட்டு வாங்கிட சொல்ல சொல்ல ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி நூறாண்டு கட்சி நடத்திருக்கிறோம், ஒரு நபர் அல்ல, கூட்டு தலைமை. சீமான் அவர் வைத்ததுதான், அவர் தான் தீர்மானிப்பார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அவ்வாறு அல்ல, மேலிருந்து கீழ் வரை தேர்வு முறைதான், நியமன முறை அல்ல. எனவே கம்யூனிஸ்ட் கட்சியை பேசுகிற போது பார்த்து பேசணும். அது சிரிப்புக்குரிய கட்சி அல்ல, நகைப்புக்குரிய கட்சி அல்ல. நூறாண்டுகள் கட்சி நடத்திருக்கிறோம் நாங்க, மூன்று முறை தடைக்குள்ளாயிருக்கிறோம். பிரிட்டிஷ் ஒரு முறை தான் காங்கிரஸ் தடை பண்ணாங்க, ஆர் எஸ் எஸ் தடை பண்ணாங்க. ஆனா எங்களை ரெண்டு முறை தடை பண்ணாங்க, காங்கிரஸ் ஒரு முறை தடை பண்ணாங்க. மூன்று முறை தடைக்குள்ளாகின பிறகும் கட்சி வாழ்கிறது. இங்க எவ்வளவு தாண்டி இருப்போம்.
ஆனா வந்து அவரே ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு சார், நீங்க சொன்ன அதே சீமான் என்ற நபர் வந்து தலித் என்பது ஒரு அவமானமான ஒரு சொல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க எதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல இது ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள் பேர் வந்து தலித்ன்றாங்க. தலித்தை நான் குறியீடா பாக்குறேன், அதை நான் ஜாதியா பார்க்கல. தலித் என்பது விடுதலையின் குறியீடு. அவ்வாறு புரிந்து கொண்டால் அவமானகரமா சீமான் பார்க்க மாட்டாரு. தலித் விடுதலையின் குறியீடு. தலித் மக்கள் ஒடுக்கப்படுகிறார்கள் இல்லைங்களா? இந்த ஏற்பாடு செய்தவர்கள் அவர்கள் அல்ல, இந்த ஜாதி ஏற்பாடு செய்தவர்கள் அவர்கள் அல்ல. என்ன சொல்ல போனா இத்தனை ஆண்டுகால அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் பிறகும் கூட எல்லா சமூகத்தோடும் நட்பு பாராட்டுற மக்களாக அவங்க தான் இருக்கிறாங்க.
இல்ல சார், நீங்க நீங்க சொல்ற டெபினிஷன் புரியுது.
கல்ச்சரா அவங்க தான் இருக்கிறாங்க. ஆஹ்
ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க என்ன தலித்துன்னு சொல்லாதீங்க, என்ன வந்து ஆதி தமிழன்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி.
நாங்க உழைக்கும் மக்களும் சொல்றோம், அது எல்லாத்துக்கும் மேல. நீங்க தமிழர்னு சொன்னா கூட இடைவெளி இருக்கிறோம். இந்த ஜாதின்னு சொல்லி பாருங்க, இடைவெளி இருக்கும். நான் பிரித்தொரு ஜாதி என்ற இடைவெளி இருக்கிறோம். நாம் தமிழர் என்றாலும் நான் மலையாளி அல்லன்னு ஒரு இடைவெளி இருக்கிறோம். நான் இந்தியன் என்று சொன்னாலும் நான் பாகிஸ்தான் அல்லன்னு ஒரு இடைவெளி இருக்கும். உழைக்கும் மக்கள்னு சொல்லி பாருங்க, கருத்தால் கரத்தால் உழைக்கிற மக்களேன்னு சொல்லி பாருங்க, அது ஒற்றுமை சாத்தியப்படும். அது மொழியை தாண்டும், ஜாதியை தாண்டும், மதங்களை தாண்டும், கண்டங்களை தாண்டும்.
முதலாளித்துவ
மானுடம் வேண்டும், விடுதலை வேண்டும்.
ஆனா கேபிட்டலிஸ்ட் கேபிட்டலிஸ்ட் அது வந்து வேறுபடுறாங்க சார்.
ஆமா, அவங்க அவங்களுக்கு சுரண்டல் தான், அடக்குமுறை தான், ஒடுக்குமுறை தான், மக்களை பிளவுபடுத்துவது தான். ஆனா இங்க கம்யூனிஸ்ட் ஐடியாலஜிக்கு விடுதலைக்கானது, மனித குலத்தின் ஒற்றுமைக்கானது. எனவேதான் எங்களுக்கு பாகிஸ்தான், இந்தியா, ரஷ்யா, சீனா அப்படிலாம் கிடையாது. மானுடம் ஒரு நிறை, விடுதலை தான் அதனுடைய குறியீடு. நம்ம விடுதலையின் பால் இருக்கிறவர்கள் நாங்கள். எனவே நாங்கள் எல்லை தாண்டுவோம். இதன் பொருள் மொழியை வெறுப்பதல்ல, உயிருக்கு மேல் எங்கள் மொழி. ஆனால் மொழிக்குள் அடங்க மாட்டோம். இந்த மொழி கொண்டு சமத்துவத்தை சாத்தியப்படுத்தணும். இல்லைன்னா மொழியை கேள்வி இல்லையா? மொழி எதுக்கு? அம்மா அப்பான்னு சொல்றதுக்கா? தோசை சாப்பாடுன்றதுக்கா? மகத்தான மொழி செவ்வியல் மொழி, நிகரற்ற மொழி தமிழ் மொழி. உலகத்தில் இதனோடு பயணப்பட்ட எல்லா மொழியும் மூச்சு நின்று விட்டது, தமிழ் மட்டுமே வாழ்கிறது. என்ன காரணம்? அனுசரிப்பு. இந்த தமிழ் தமிழை கொண்டு சமத்துவம் சாத்தியம் இல்லைன்னா இந்த மொழியை கேள்வியாகும் இல்லையா? எனவே தமிழ் மொழி கொண்டு சமத்துவம் சாத்தியப்படுத்துவோம். சமத்துவம் இல்லாமல் அரசியல் இல்லை. ஆனால் கேலிக்குரியதல்ல சமத்துவம் என்ற கருத்தாக்கமும் சொல்லும் கட்சியும். நூறாண்டுகள் நாட்டின் விடுதலை போர்ல இருந்து வழிதாங்கி வந்தவங்க நாங்க. ஓட்டு வாங்கி பாருங்க, எங்களோட ஒரு ஓட்டு வாங்கி பாருங்கன்றாங்க. நாங்க என்ன இந்தியாவுக்கு தனித்து நிக்கல, நிக்கிற மாதிரி தான் எங்களுக்கும் வாக்களிப்பாங்களே மக்கள், எங்களுக்கும் தளங்கள் இருக்கிறது அல்லவா? நாங்கள் களமாடுகிறோம். எவ்வளவு வாக்கு வாங்குறோம் என்பதல்ல, கம்யூனிஸ்டுகள் களமாடுகிறாங்களா இல்லையா? இப்ப நான் நேற்று முன்தினம் போன பத்து பேர் கொண்ட கட்சிகளை கூட்டம், இந்த காசாவில் இறந்து போனவர்களுக்காக தீர்மானம் நிறைவேற்றி எழுந்து நிக்கிறோம் நாங்க. எத்தனை கட்சிகள் அப்படி நிக்கிறாங்க? அரசியல் என்பது என்ன? பிற சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் அப்படியே அதிகாரத்தை கைப்பற்றுவது மட்டும் அரசியல். எங்கோ மனித குலம் பாதிக்கப்பட்டால் தெருவில் இறங்கி இன்றைக்கும் கொடி பிடித்து போராடுகிறவர்கள் யார்? அப்போ எங்களை நாங்கள் நாங்கள் நகைப்புக்குரியவர்கள் அல்ல. பாண்டேவுக்கும் சீமானுக்கும் சொல்றேன், கம்யூனிஸ்டுகள் நகைப்புக்குரியவர்கள் அல்ல, வரலாற்றுக்குரியவர்கள், விடுதலைக்குரியவர்கள். இதன் மூலம் அவருக்கு அந்த செய்தியை சொல்றேன்.
இதுவரை நமது பல்வேறு கேள்விகளுக்கு பொறுமையுடன் பதில் கூறிய தோழர் வீரபாண்டியன் அவர்களுக்கு நன்றி மற்றும் வாழ்த்துக்கள்.